எங்கே போனாப்லன்னு தெரியலையே உங்கள் அப்பா. இந்த பக்கத்து வீட்டில் ஒன்றும் வீட்டில் ஒன்றும் இல்லை. ஆனாப்புல என்ன போய் போய் குடிக்கிறதுக்கு மட்டும் காசு சம்பாரிச்சுக்கிட்டு போகிறாப்புல. ஒரு வேலைக்கு போகிறாப்புலையா, எதுவும் பண்ணுறாப்புலையா? புள்ள ஒன்று இருக்குது, பொண்டாட்டி ஒன்று இருக்குன்னு எதுவும் கொண்டாந்து கொடுக்குறாப்புலையா? அந்த வரதாமல் போய் ஒத்த காலில் போய் நின்று பக்கத்து வீட்டில் போய் நாலு தானே அது ரெண்டு இது கொண்டாந்து கொடுத்துச்சு. புள்ள இருக்குன்னா என்ன பண்ணுறது? சமைக்காம உலையில போகிற அரிசி இல்லை, அதை யார் வீட்டில் போய் வாங்குறதுன்னு தெரியலை.
அம்மா, அப்பா இப்ப வந்துருவாங்க, வேலையை பாருங்கம்மா.
ஆமாம், எங்கன்னா குடிச்சிட்டு கிடக்குறாப்புலையே தெரியலையேடா. நம்மள ரெண்டு பேரையும் தவிக்க விட்டுட்டு இருக்கிறாப்புல நொப்பேன்.
ஏய்,
இந்த அளவுக்கு குடிச்சிட்டு மல்லாந்துட்டு வர
என்னடி பண்ற?
ஆ, வேலைக்கு போனவன் நானே அல்லாந்துக்கிட்டு வரேன். இதுக்கு மட்டும் காசு சம்பாரிச்சுட்டு போறேன்.
வேலைக்கு போறதுக்கு தான் காசு கேட்டேன்னா.
ஏன் அதுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் காசு இருந்துச்சு.
எங்க வச்சிருக்க இந்த பொட்டி சட்டியில
எந்த சம்பாரிச்சா கொண்டாந்து கொடுத்து வச்சுக்கிற காசு எந்த சம்பாரிச்சு கொண்டாந்தா போட்டு வச்சுக்கிற நீ?
டப்பாவுல வச்சிருப்பேன். பாரு, ஒரு டப்பாவா
ஐயா ஐயா, சும்மா வையி. டப்பாவில் 6000 என்ன நீ சம்பாரிச்சா கொண்டாந்து வச்சிருக்கிற இங்க?
எந்த டப்பாவுல வச்சிருக்க?
6000 என்ன இந்த குடிக்கிறதுக்கு இந்த கஞ்சி போற ஒலையில போற அரிசி இல்லை இங்க கஞ்சி பக்கத்து வீட்டுல போய் வாங்கி வந்து வச்சுக்கிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் பிள்ளைக்கு. உனக்கு குடிக்கிறதுக்கு காசா சம்பாதிக்கிற? ஆ? எங்க போறது காசு? குடிக்கிறதுக்கு மட்டும் காசு இருக்கு. கொண்டாந்து பிள்ளைய புள்ள ஒண்ணு இருக்கு, பொண்டாட்டி இருக்குன்னு ஒண்ணு நினப்பு இருக்கா உனக்கு? ஆ?
பாத்தீங்களா?
அப்பா, அம்மா செருப்பு வாங்குற காசுப்பா. பக்கத்து வீட்டு அண்ணெல்லாம் சைக்கிள்ல போறாங்கப்பா. நான் 5 கிலோமீட்டர் செருப்பு இல்லாம நடந்து போறேன்ப்பா.
உன் அப்பனுக்கு அது என்ன குடிக்காதான் முக்கியம், அதான் இல்லாம நினைக்கிறாப்புல புள்ள அப்படி இருக்கே எதுவும் பண்ணணுமே நினைக்கிறாப்புல நொப்பேன்.
சரி சரி விடு, நான் போய் உனக்கு சம்பாரிச்சு வாங்கிட்டு வரேன்.
ஆமா, சம்பாரிச்சு பாரு. இப்போ நொப்பன் எப்படி பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டு வர்றாப்புல. அந்த காசை எடுத்து கொள்ளை அடிச்சுட்டு நல்லா வந்து ஆடிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு வர பாப்புறாப்புல. நொப்பன் சம்பாரிச்சு கொடுப்பான். உனக்கு செருப்பு வாங்க பரதாம 5 கிலோமீட்டர் நடந்து போறியேன்னு செருப்பு வாங்க வச்சிருந்தேன். அதையே எடுத்துட்டு போய்த்தான். எங்கன குடிச்சிட்டு எங்கன மல்லாந்துக்கிட்டு வர்றாப்புலன்னு தெரியலையே. இந்த அந்த 100 ரூபாய் எடுத்துட்டு இருந்தாரு ஆடிக்கிட்டு வர்றத.
ஏய்!
யாரு எப்படி குதிச்சுட்டு வர்றதுன்னு. இதுக்கு மட்டும் காசு இருக்கு. வேலைக்கு போச்சோன்னா வேலைக்கு போக முடியல. குடிக்கிறதுக்கு மட்டும் இருக்கிற பிள்ளைக்கு வச்சிருந்த காசை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு அல்லாந்துட்டு வர்றப்போதான்.
வேலைக்கு போனேன், வேலை இல்ல.
இப்படி குடிச்சிட்டு போனா எவன் வேலை போட்டு கொடுப்பான்?
வேலைக்கு போனேன், அங்க வேலை இல்ல. வீட்டுக்கு வந்தா ஓந்தொல்ல, அதுக்கு தான் குடிக்கிறேன்.
இருந்தாங்க காசை எடுத்துட்டு போய் ஏன்பா இப்படி குடிக்கிறீங்க?
புள்ள கேட்குற அளவுக்கு தான் இந்த ஆளு நடக்கிறாப்புல. என்ன கொஞ்சம் கூட அறிவு இல்லை.
உன் அம்மா சொல்லி கொடுத்தாளா?
இல்ல.
சொல்லு, உன் அம்மா சொல்லி கொடுத்தாளா? இந்த பார், எனக்கு வந்து அங்க காசெல்லாம் செலவா போயிட்டு மறு திருப்பி நான் போய் வாங்கணும். இருக்கிறத குடு.
எந்த காசு இருக்குது? அதான் இருக்கிறத பிள்ளைக்கு வச்சிருந்த காசு தான் எடுத்துட்டு போயிட்டே. எந்த காசு அல்மாரியில வச்சிருக்கிற?
நீ வச்சிருப்ப.
எங்க வச்சிருக்கிறவ? எது கொண்டாந்தா கொடுத்து வச்சிருக்கிற?
வச்சிருப்ப, குடு.
காசு வச்சிருக்கிறவ. நீ போட்டிருக்கிற அந்த கயிறு மட்டும்தான். நீ எல்லாத்தையும் தான் இடம் மட்டும் அந்த கயிறு தான் கிடக்கு.
என்ன வச்சிருந்தானே?
ஐயா அம்மா அம்மா எழுந்திரி. ஐயா அம்மா அம்மா எழுந்திரி. ம், ம், ம். அப்பா அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ம். ஆ. ஐயோ ஐயோ, என்னாச்சு?
அம்மா அம்மா.
ஏய், இங்க பாரு. எலும்புடி, ஏய் எலும்புடி, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அம்மா.
எலும்பு, இனிமேலுக்கு நான் குடிக்க மாட்டேன். எலும்பு. ஐயோ, அந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்? என்னால ஒண்ணும் சமாளிக்க முடியாதுடி. எலும்பு, காலையாவது விழுகுறண்டி. எலும்புடி, எலும்பு, எலும்பு.
இப்போ இவர் திருந்திட்டாரு. இனிமே உங்க குடும்பத்தை பார்த்து உங்க பிள்ளைய பார்த்து நீங்களும் திருந்தி நடந்துக்கிடுங்க. இனிமே உங்க திருந்தினியெல்லாம் உங்க புள்ள உங்க குடும்பம்னு உங்களுக்கு அக்கறை. உங்க மூஞ்சிய பிள்ளைய மூஞ்சிய பார்த்தாலே உங்களுக்கு அந்த குடிக்கிற எண்ணம் வராது. நீங்களும் திருந்தி நடந்துக்கிடுங்க.
சரி வா, அப்படியே போய் கோயில்ல போய் சாமியை கும்பிட்டு நல்லபடியா வருவோம்.